கதை கேட்க தயாராயிட்டீங்களா? இன்றைக்கான வேதவசனத்தையும் கதையும் பார்ப்போமா? நம்ம யாரு கூட போட்டி போட்டுக்கிட்டே இருக்கிறோம்? பலர் தன்னுடைய கணவன் கிட்டேயோ தன்னுடைய மனைவி கிட்டேயோ தான் போட்டி போடுறாங்க. அது தேவையா தேவையில்லையா? வேதம் என்ன சொல்லுகிறது என்று பார்க்கலாம். மத்தேயு 19:5-6. இது நிமித்தம் புருஷனானவன் தன் தகப்பனையும் தாயும் விட்டு தன் மனைவியோட இசைந்திருப்பான், அவர்கள் இருவரும் ஒரே மாம்சமாய் இருப்பார்கள் என்று அவர் சொன்னதையும் நீங்கள் வாசிக்கவில்லையா? இப்படி இருக்கிறபடியால் அவர்கள் இருவராயிராமல் ஒரே மாம்சமாய் இருக்கிறார்கள். ஆகையால் தேவன் இணைத்ததை மனுஷன் பிரிக்காதிருக்க கடவன் என்றார். பாத்தீங்களா வேதம் என்ன சொல்லுதுன்னு? கணவனும் மனைவியும் ஒன்றா இருக்கிறாங்களாம், ஒரே மாமிசமா இருக்கிறாங்களா, ஒரே சரீரமா இருக்கிறாங்களா. நம்ம உடம்பு கூடயே நம்ம சண்டை போடுவோமா? இல்லைல்ல. அதனால நம்ம போட்டிகளை நம்ம வாழ்க்கை துணையோட வைக்கக்கூடாது. அவங்கள நம்ம ஒரே சரீரமாக ஏற்றுக்கொள்ளணும். ஒரு முறை ஒரு கணவனுக்கும் மனைவிக்கும் பயங்கர சண்டை. 2 நாளாக பேசவே இல்லை அவங்க, ஏதோ ஒரு போட்டியினால. ஒரு நாள் ஒரு முக்கியமான பொறுப்பு ஏற்பதற்காக அந்த கணவன் வெளியூருக்கு போக வேண்டியது இருந்தது. அதனால போக வேண்டிய நாள் அன்னைக்கு காலையில் அவர் 5 மணிக்கு எழும்பி போகணும். ஏன்னா 7 மணிக்கு அவருக்கு விமானம். மனைவி கிட்ட எப்படி பேசுறதுன்னு யோசிச்சு அவர் ஒரு சீட்டில் என்னை காலையில் 5 மணிக்கு எழுப்பி விட்டுருன்னு எழுதி மனைவியோட தலையணைக்கடியில் வச்சிட்டாரு. அடுத்த நாள் காலையில் அவர் எழும்பி பார்க்கும்போது மணி 7. பயங்கர கோவம் வந்துருச்சு. தன்னுடைய மனைவி கிட்ட கத்தினாரு, ஏன் என்னை எழுப்பலன்னு. அமைதியாக மனைவி தலையணைக்கு கீழே இருந்த துண்டு காகிதத்தை எடுத்து காமிச்சாங்க. அதில் 5 மணி ஆயிடுச்சு, எந்திரிங்கன்னு எழுதியிருந்தது. இழப்பு ஏற்பட்ட பிறகு கோவத்தை மறந்து மனைவி கிட்ட பேசின அவர் முந்தின நாள் ராத்திரியை பேசியிருந்தா இந்த பிரச்சனை வந்திருக்காது. கணவன் மனைவிக்குள்ள வர்ற சின்ன சின்ன சண்டைகளை மறந்துட்டு ஒருவர் ஒருவர் ஏற்றுக்கொண்டு நம்ம வாழ்க்கை பயணத்தை ஓடிக்கிட்டே இருக்கணும் சேர்ந்து. அடுத்த கதையில் சந்திப்போம்.